வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் நான் நல்லா இல்லை. நான் நல்லா இல்லைங்கிறது எனக்கே நல்லா தெரியுது. எனக்கு இது தேவையில்லாத வேலை. நேற்று நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக தான் நான் அதான் உங்கள் எல்லாத்தையும் சொல்லலை. ஒரு சில பேர் வந்து கமெண்டில் போட்டு, பாவம்னே உங்கள் உடம்புக்கு வந்து ஒத்துக்கிறல, கடை சாப்பாடு சாப்பிடாதீங்க, சூர்யா வீட்டுக்கு போங்க, பப்பு பாவம், பப்பும் கிரேவி சாப்பிட மாட்டேங்கிறீங்க, பால் குடிக்க மாட்டேங்குதுங்கிறீங்க, கிளம்பி போங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் போனேன். உங்கள் பேச்சைன்னா எல்லாரும் சொல்லலை, இதுக்கு நீங்கள் தான் முடிவு சொல்லணும். இப்போ நான் பேசுறது எதுக்குன்னா, என்னை எங்கேயும் வாழ விடலை, அங்கேயும் வாழ விடலை, எங்கள் அம்மா வீட்லேயும் இருக்க எனக்கு பிடிக்கல. மொத்தத்தில் நான் என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். உங்கள் சாய்ஸில் நான் விட்டுடுறேன். ஏன்னா எனக்கு சுயமாக சிந்திக்கிற அறிவு இல்லை, அதெல்லாம் மழுங்கி போச்சு. என்னைக்கு இவ கூட போய் சேர்ந்தேன்னா அன்னையோட போச்சு. இவ்வளோத்துக்கு இவ என்னை கேட்ட கேள்வி, ஒரு அப்பன் ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லியும் நான் மீறி போனேன் பார்த்தீங்களா. என் புத்திய செருப்பு கழட்டியே நான் அடிச்சுக்கிறணும். நேற்று ஒரு பிரச்சனையும் இல்லை, நைட்டு வரைக்கும் நல்லபடியாக தான் நானும் போய் குடும்பத்தோடு சேர்ந்த மாதிரி இவ கூட போய், சரி இவ்வளோ ஒரு குடும்பமாக ஏற்றுக்கிட்டான், சரி விடு, என்னதோ நல்லது கெட்டதோ நம்மளே பார்த்துக்குருவோம், பேசாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தானே இருந்தேன். இதில் நேற்று பிரச்சனையை நேற்றோடு விட்டுறணும். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் 1000 வேசின்னு சொல்லியிருக்கலாம், 1000 விபச்சாரின்னு இருக்கலாம், 1000 வார்த்தைகளை விட்டுருக்கலாம், லெஸ்பியன்னு சொல்லியிருக்கலாம். எல்லாமே சொன்னது முடிச்சு போச்சு. ஒரு வீட்டில் சண்டைன்னா ஒரு 4 பேர் 4 வார்த்தையை பேசுவாங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள. என்னையும் தூக்கி போடனேன். நானும் ரொம்ப பழசுதான். என்னைய பழைய சட்டை இல்லை, பழைய இரும்பு கூட என்னைய பேரிச்சம்பழத்தை கூட எடுக்க மாட்டீங்க போல. கரெக்டாக வர்றாரு பாருங்க. தூக்கிட்டு போனேன். கொஞ்ச நாள்ல டெட் பாடி ஆயிருவேனே. இதே வீட்டில் தான் கிடப்பேன். அழகா எடுத்துட்டு போய் எடைக்கு போடு, இல்லை பேரிச்சம்பழம் கொடு, அதை செய்யு. நான் வீடியோ போடும்போது என் மன கஷ்டத்தை சொல்லும் போது தான் நீயும் சேர்ந்து வந்து என்னை துன்புறுத்தணுமா? நான் என்ன சொன்னேன், நேற்று பிரச்சனையை நேற்றோட விட்டுறணும். ஒரு குடும்பம்னு இருந்தால் ஒரு புருஷன் பொண்டாட்டியோ இல்லை யாரோ சண்டை சச்சரவு இருந்தால் அன்னைக்கு பேசுறத 4 வார்த்தை புருஷனும் பேசுவேன், பொண்டாட்டியும் 4 வார்த்தை பேசுவான். அதெல்லாம் ஒரு சண்டை முடிவடைந்து விட்டது என்றால் பழசை நோண்டக்கூடாது, அதோடு அதை முடிச்சிடணும். முடிச்சுவிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடணும். என்னைய உட்காந்து படுத்துக்கிட்டு நீ என்னை அதை சொன்ன, நீ என்னை இதை சொன்ன, என்னையே நீ லெஸ்பியன்னு சொன்ன, என்னையே நீ ஏன் வேசின்னு சொன்ன, என்னை எதுக்கு நீ கூட்டியாண்டா விபச்சாரிண்டா, இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. அப்படி பார்த்தா நான் 1000 கேள்வி கேட்பேன். நீ என்னைய பற்றி 3 வீடியோ போட்டிருக்க, எனக்கு அனுப்பி விட்டாங்க ஒவ்வொருத்தவங்களும். அதில் ஒன்று ஒன்றுல நீ என்னை கேட்ட கேள்வி சாம்பிளுக்கு தான் நான் சொன்னது. ஒரு அப்பன் ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவனா இருந்தால் இந்த வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொன்னது ஒரு சாம்பிள். அதை மாதிரி நீ நிறைய இடத்துல என் பேரை போட்டு புரோக்கர்னு தலைப்பே வச்சு நீ வீடியோ போட்டிருக்க. அதையுமே என்கிட்ட போட்டு ஸ்டில் போட்டு காட்டிட்டாங்க வாட்ஸ்அப்பில். நான் உன்னை வேசின்னு சொன்னதுக்காக. இப்போ நான் வேசின்னு சொன்னதை எடுத்துட்டேன், அழிச்சிட்டேன். நீ புரோக்கருங்கிறத அழிச்சிருக்கியா அவ்வளோ நேரம்? இவ்வளோ இத்தனை இந்த நிமிஷம் வரைக்கும் அது அங்கே தானே இருக்குது. அப்போ நான் கோவப்படவா? இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. கடவுள் மேலானியா எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நடந்ததை சொல்கிறேன்.
இவளை லெஸ்பியன்னு சொன்னது இவளுக்கு வந்து ரொம்ப வலிச்சிருச்சான், வேதனை ஆயிருச்சான். நான் எதுக்காக அந்த வார்த்தையை சொன்னேன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நல்லவங்க கூட பழகுனா மெர்சிமா நல்லவங்க, மஞ்சு புள்ள நல்ல புள்ள. இப்போ இடையில வந்து இவளுடைய பழக்க வழக்கம் சரியில்லை. 6 மணி லைவில் நேற்று நைட்டு சொன்னது என்ன, 10 மணி லைவில் சொல்லலை, 6 மணி லைவில் இவ அதை பார்க்கல. ஆக்சுவலாக இவ வந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிட்டா. சாமி ஏதோ நேற்று விளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டா. செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால கோயிலுக்கு போயிட்டா. நானும் வந்து போகிற நேரம் வீட்டில் ஆள் இல்லை, கதவு பூட்டி கிடந்துச்சு. அப்புறம் என் டூ வீலரில் இருந்த சாவியை போட்டு திறந்து போயிட்டேன். உள்ளே போய் உட்காந்துட்டேன். என் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன். இவன் என்ன பண்ணா, வந்து என்னை உள்ளே பார்த்தவொடனே இவளுக்கு அதிர்ச்சி. கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசினா, எதுக்கு வந்த, ஏன் வந்த, என்ன ஏதுன்னு கேட்டால் நானும் விவரத்தை சொன்னேன். இந்த மாதிரி பப்பு சாப்பிடல நானும், அப்போ நீ லைவை பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் பார்க்கலன்ட்டான். ரைட்டு ஓகே, லைவில் இதை தான் சொன்னேன். பப்புவுக்கு வந்து பால் வந்து அங்கே வாங்கி கடையில் வாங்கி கொடுக்குற பால் ஒத்து வரல. அதே மாதிரி சாப்பாடு எனக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட பிடிக்கல. பேசாமல் ஒன்று செய்வோம், நீ கூட சமைக்கிறதா இருந்தால் சமைச்சு கொடு, இல்லையா நானாக கூட வந்து எதுக்கு எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து இனிமேல் கேஸ் அடுப்பு எல்லாம் வாங்கி வச்சு வேலை பார்க்கறதுக்கு முடியாது. அதனால் நானும் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதாவது வாங்கிட்டு வந்து சமைச்சுக்கிறேன். நீ எனக்கு செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் கொடு, இல்லைன்னா ரெண்டு பேரும் தனித்தனி சமையலை பார்த்துக்குருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு முடிச்சாச்சு. அவ்வளவுதான். அவள் அந்த 6 மணி லைவை பார்க்கல, இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் அந்த விழுதுகள் இருக்காளுகளே, விழுதுகள் உங்களை நல்லா வாயில வந்துடும். எனக்கு தேவையில்லாத விஷயத்த தூண்டி விடக்கூடாது. எவ்வளோ ஒருத்தி குடும்பம் கெடுத்தவ அனுப்பிச்சு விட்டா. உங்களை வந்து லெஸ்பியன்னு சொல்றாரு, கமாண்ட்ல வேற போட்டிருப்பாங்க போல. அவ 9 மணி லைவ்ல அப்ப கூட அதை கவனத்துல எடுத்துக்கிறல, எதுக்குடா என்னை லெஸ்பியன்னு போடுறீங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டா. நான் அதையும் சரி இவளும் கவனிக்கல போல, லைவை பார்க்கல, அதோட அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அதை ஓரமா வச்சாச்சு அந்த விஷயத்த. இவளுக்கு என்ன பண்றாளுங்க, இந்த விழுதுகள்ங்கிற குரூப்பு கட் பண்ணி வீடியோவை அனுப்பி, இங்க பாருங்க உங்களை வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு, நீங்க வந்து பொம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து செய்யறதுல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவகிட்ட ஏற்றி விட. காலையில எந்திரிச்சு உட்காந்த உடனேயே ஒண்ணுமே இல்லை, வாப்பா எப்பயும் போல ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு மூஞ்சியை குரங்கு மாதிரி வழக்கம் போல தூக்கி வச்சா. எனக்கு ஆகா பழையபடி சைத்தான் சைக்கிளில் வந்துருச்சு, எதை பிரச்சனை பண்ண போறான்னு நினச்சிக்கிட்டு தான் உட்காந்தேன். கரெக்டாக அதே மாதிரி நார்மலாக நான் பேச ஆரம்பித்தேன். நீங்கள் காலைல அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் அப்படியே ஸ்டன்னாகி போய் உட்காந்துருப்பேன் அந்த வீடியோவில். விழுதுகளில் ஒரு வீடியோ போட்டிருப்பான். நான் பார்த்து பேசாமல் இருக்கேன். பார்த்தா என்ன எதுக்கு நீ அந்த வார்த்தையை சொன்ன, எப்படி, ஏன், எதுக்கு, இப்படிலாம் கேள்வி கேட்டு ஒப்பாரி வச்சுட்டா, அழுதுட்டா. நான் பார்க்குறேன், எதுக்கு நீ காலங்காத்தால் எந்திரிச்சு உட்காந்து நேற்று நடந்ததை நேத்தோட விட்டுறணும். இவ்வளோத்துக்கு நேற்று நைட்டு உங்ககிட்ட வந்து உன்னை வேசின்னு சொன்னதுக்கும் உபச்சாரின்னு சொன்னதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன். வீடியோவும் போட்டேன், எல்லார் முன்னாலையும் தானே கேட்டேன், எல்லார் முன்னாலையும் மன்னிப்பு கேட்டேன். உன்னைய எங்கள் அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவனா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, பிறந்தவனா இருந்தால் வீட்டுக்கு வராதன்னு சொன்னதுக்கு நீ மன்னிப்பு கேட்கவே இல்லை.
சரி, லைவ்ல தான் கேட்கல, தனிப்பட்ட முறையிலையாவது 10க்கு 10 ரூமில் என்கிட்ட பெட்ரூம்லையாவது கேட்டிருக்கலாம். அங்கேயும் நீ கேட்கல. நான் அதுக்காக வருத்தப்படவும் இல்லை. ஏன்னா என் வாழ்க்கை எனக்கு முக்கியம். 4 பேர் 4 சொல்லுவேன். கமெண்ட்ல கூட போட்டாங்க, இந்த கேவலம் கட்டவன் வந்துட்டேன், இவன்லாம் ஒரு அப்பே ஆத்தாளுக்கு பிறக்கவே இல்லை போல அப்படிலாம் கூட கமெண்ட் போட்டாங்க. நான் எதையுமே பொருட்படுத்தலை. இவங்களுக்கு தான் வேலை, நம்மளுக்கு நம்ம உடம்ப பார்க்கணும், நம்ம எதிர்காலத்தை பார்க்கணும். எனக்கு போக்குக்கு இடம் இல்லை. அங்கிட்டு பார்த்தா சுமியை பற்றி வர்றேன். முதல் சுமியை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பேசிக்கிறேன். இந்த ஜொஹைர் அகமது அப்படின்னு சொல்லி ஒருத்தனுடைய ஐடியில் I love you, I love you மாமா, I love you மச்சான், நீ இல்லாமல் நான் இல்லை, எனக்கு கிடைச்ச முத உறவு நீ தான், கடைசி உறவு நீ தான் சொல்லி போடுறியே. அவனை பார்த்தா 1ஆம் நம்பர் பொம்பளை பொறுக்கி மாதிரி இருக்கான். உனக்கு எதுக்கு அவன் ஒரு R15 அவன் என்னுடைய ஐடியை எனக்கு அனுப்பிட்டாங்க. இந்த வெங்கரு நான் ஒன்று சொல்லவா, நீ வந்து பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டுன்னு நினைக்கிற. சுமி உனக்கு தான் சொல்கிறேன், பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டுன்னு நினைக்கிற. உன் வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் நான் ஏத்தவா? அந்த சுகைர் அகமதுங்கிறவன் அவன் ஐடியை வந்து நான் சர்ச் பண்ணி எனக்கு வரலை. ஒரு பிள்ளை ஸ்ரீலங்காக்கார பிள்ளை தான் எனக்கு சர்ச் பண்ணி அவன் மூஞ்சி தெரிகிற போட்டோவை எனக்கு அனுப்பி விட்டுருக்கு. 1ஆம் நம்பர் பொம்பளை பொறுக்கி பையன், அதிகபட்சம் போனால் 20 21 வயசு தான் இருக்கும். உன் வயசு என்ன, அவன் சைஸ் என்ன? உனக்கும் உன் பிள்ளை வயசெல்லாம் தாண்டி ஒரு சின்ன பையன், உன் பிள்ளை வயசை விட சின்ன பையன், அவனுக்கு நல்லா போனால் 22 23 இருக்கும். மூஞ்சி பார்த்தா பக்கா பிராடுக்கார ஹராம்ஜாதா நல்லா தெரியுது. R1 பைக்கில் உட்காந்துக்கிட்டு இப்படி திருப்புற மணிக்கு ஒரு அவன் மூஞ்சியை ஹெல்மெட் போட்ட மணிக்கு போட்டா எடுத்து எனக்கு அனுப்பிட்டாங்க. உனக்கு தேவையா? உன் மையன் ரெண்டாவது மையன் வயசு கூட அவனுக்கு கிடையாது. பொடிப்பையில போய்கிட்டு அவனை போய் நான் லவ் பண்றேன், I love you மாமா, I love you மச்சான், என்னங்கடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்டி நார சிரிக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் அறிவு மயிர் இருக்கா இல்லையா? ஒரு குழந்தை பையன் மாதிரி இருக்கேன், அவனை போய்கிட்டு லவ் பண்றேன். அவர் வந்து என்கிட்ட என்ன வந்து சொல்றா, நீ வந்து அப்பாட்டி வச்சுக்கிட்ட, நீ கூத்தியா கூட இருக்க, நீ என்னையெல்லாம் கேட்கக்கூடாது, என்னையெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னா நீ எதுக்கு போய் ஒரு பயலோட எதிர்காலத்தை எதுக்கு கிடக்குற? அவன் உன்னை வீடியோ எடுக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? சத்தியமா சொல்றேன், இவ பொழப்பு நார போகுது. சுமிங்கிறவ பொழப்பு நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எப்படி ஏற்கனவே இந்த அவங்க 2 பேர் என்ன சஃபியா ரிபாய் இவங்களுடைய கதை அடுத்து இவன் மூலியமா இந்த சுகைலுங்கிறவன் மூலியமா வரப்போகுது. கண்டிப்பா நான் சொல்றேன். 1ஆம் நம்பர் பொறுக்கி தாயொலி, பார்த்தாலே கண்ணுக்கு நல்லா தெரியுது. எச்சக்கலை நல்லா வாயில கெட்ட வார்த்தை வருது. ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு மயிர் இருக்கா இல்லையா? உன் மய வயசு உள்ள பையில போய்கிட்டு நீ வந்து லவ் பண்ணிக்கிட்டு திரியா? விளக்கமாறு பிஞ்சு போயிடும், உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். நான் ஆத்திரத்துல இருக்கேன், எனக்கு எங்கேயுமே வேணான்னு சொல்லி பூராவத்தையும் வேற மாதிரி நான் கேட்டு விட்டு போயிருவேன். நான் என்ன நினப்புல வாழ்றீங்க நீங்க எல்லாம் வாழ்க்கை? ஒருத்தன் தவறா போயிட்டானா அதுக்காக வந்துக்கிட்டு நீ தப்பா போயிட்டா நானும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போவியா? நான் கேட்கிறேன். எச்சக்கலை முண்டை நல்லா வாயில வந்துடும். என்ன கடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்?
ஆளும் மண்டைகளையும் மரியாதை கெட்டு போயிடும். நான் வந்து இந்த என் மகனுக்கு அனுப்பலை, பெரியவனுக்கு அதை பூரா வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டேன்னா உன்னை அங்கேயே பொழந்து கட்டிடுவேன். ஆளுகளை பாரு, வர்ற ஆளுகளை பாரு, அங்கேருந்து வரைஞ்சு கட்டிக்கிட்டு. உங்களுக்கெல்லாம் காதல் கேட்குது. நான் தான் போய் ஏதோ தேவையில்லாமல் போய் சிக்கிட்டேன், தெரியாமல் போய் ஒரு கிணத்துல விழுந்துட்டேன், பாலும் கிணத்துல. அதுலேருந்து நானே வெளியே எப்படி வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சுட்டு கிடக்கிறேன். குடும்பத்தையும் விட்டுவிட்டு பிள்ளை குட்டிகளை விட்டுக்கிட்டு பேரனை பார்க்காம ஏதோ என் வாழ்க்கை இப்படி போயிருச்சேன்னு சொல்லி நொந்து நூலாக போய் தினம் தினம் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு அவசாரிக்கிட்ட வந்து சிக்கிட்டமேன்னு உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? எஸ்பின்னு சொன்னது ஒரு குற்றமா போச்சா? அதுக்காக உட்காந்துக்கிட்டு காலையிலே வந்துக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நான் ஒன்று சொல்லவா, நீங்கள் சொன்னீங்க நான் போனேன், எனக்கு போகிறதுக்கு ஐடியாவும் இல்லை, பேசாமல் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க சொல்லுங்க. எனக்கு தினம் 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 சண்டை போட்டு மூச்சாவி ஆற்றி என் வாழ்க்கை எப்படியே, அதாவது ஒரு படத்தில் சொன்ன மாதிரி தான், சாகிற நாள் தெரிஞ்சு போச்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாக இருப்பாங்க. எனக்கு இப்போ கண் கூடவே தெரியுது, தினம் தினம் நான் செத்துக்கிட்டு இருக்கேன், தினம் தினம் நரகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான் சொல்லுவேன். தொட்டதுக்கு குத்தம், நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், படித்தா குத்தம், படுத்தா குத்தம், பேசுனா குத்தம். பேசுறது என் பொழப்பு. எவனோ ஒருத்தன் கமாண்டில் கேட்குறேன், நான் யூகத்தோட அடிப்படையில் தான் நான் சொன்னேன். இப்போ என்ன அந்த வார்த்தை என்ன பெரிய உலகத்திலே இல்லாத வார்த்தையா? 2025 அவன் பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிட்டு திர்றாங்க, ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்ணி திர்றாங்க. என்னையவே வானவில் வானவில்லுன்னு சொல்லி இந்த சாதனா கூட லைவ்ல அவ்வளோ பேர் முன்னால் கலாட்டா சேனலில் சொல்லுச்சு. நான் அதுக்காக வந்துட்டு உட்காந்துக்கிட்டு உடனே ஏன் அப்படி சொன்னேன், எதுக்கு சொன்னேன்னு சொல்லி எதுவும் பஞ்சாயத்து பண்ணேனா? அதெல்லாம் இயற்கை. எவ்வளோ பேர் வர்றேன், அந்த ஜிதேஷ்குமார் வர்றேன், கமெண்ட் போடுறேன், ஒழுக விடணும், தழுவணும், கோந்த தடவுங்கிறேன், பலாப்பழத்தை பிதுக்கணுங்கிறேன். அதுக்காக வந்து அவனை போயிட்டு நான் வந்து திட்டிக்கிட்டு இருக்கேனே? இதெல்லாம் ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு போகிற போக்கில் போயிட்டே இருக்கணும். நம்ம மீடியாவுக்குள்ளே இருக்கோம், 4 பேர் 4 கேள்வி கேட்பேன். அதே மாதிரி தான் இதுவும். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு காலையிலே உட்காந்துக்கிட்டு என்னைய போட்டுக்கிட்டு பாடா படுத்திக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இது எதுக்கு தேவையா? 2025 இருக்கோம். அவன் கல்யாணம் முடிச்சு பேப்பரில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டில் வந்து பெண்ணும் பெண்ணும் பண்ணாங்க, அங்கே பார்த்தா ஆணு ஆணும் பண்ணாங்க. இவங்க குரூப்பாக வந்து ஸ்ட்ரீட் வாக் நடத்துகிறாங்களா, வானவில் குரூப்பு. கோயம்புத்தூரில் கூட இப்போ கேள்விப்பட்டேன். ஏன் சென்னையில் ஏதாவது நடந்துச்சா? அவங்கெல்லாம் வந்து ஒன்றா வந்து ஊர்வலம் போகிறாங்களா? இதெல்லாம் வந்து உலகத்தில் வந்து என்னென்னமோ மாறி டெக்னாலஜி மாறின மணிக்கு மனித உறவுகள் மாறி என்ன மிருகத்தை தான் விட்டு வச்சிருக்காங்க. இல்லைன்னா அதையும் போட்டு ஏதாவது பண்ணிடுவாங்க போல. வாழ்க்கை எங்கிட்ட எங்கிட்ட போய்கிட்டு இருக்கு. இவளை இப்போ அதை சொன்னதுல தான் இவளுக்கு நொட்டிருச்சு. நான் கேட்குறேன், ஒருத்தி இருக்கா நல்லா தெரியுது, உன்னைய வந்து தூண்டி விட்டு நீ பழைய சூர்யா இல்லைங்கிறத நான் கண் கூட பார்க்குறேன். எதேதோ உன்னை நோண்டி விடுறாங்க நான் இல்லாத நேரம். இப்போ கூட அங்கே உட்காந்து வீடியோ போடுறேன்றதுக்கு நீ கிளம்பி இங்கே வான்னு சொல்லி அவன் தான் என்னை அனுப்பி விட்டான். நான் இங்கேயே உட்காந்து உன்னை நார கேள்வி கேட்குறேன்ட்டேன், நீ என்ன பண்ணிடுவ பார்த்துருவோன்றதுக்கு வேணாம் நீ அங்கே போ அப்படின்னா அப்போ நான் அந்த கேப்பில் கடா வெட்டுறியா நீ? அப்போ என்னை இங்கே அனுப்பி விட்டா நான் எப்படி இருந்தா 9:30 மணிக்கு வந்தேன்னா வீடியோ எடுக்க ஒரு அரை மணி நேரம் 10, போஸ்டாக அரை மணி நேரம் 10:30, மார்க்கெட் ஜாமான் வாங்க அரை மணி நேரம் 11 மணி, நான் வீட்டுக்கு போக 11:30 ஆகும்.
ஆக 9:30க்கு போகிறவன் 11:30க்கு தான் திருப்பி வீட்டுக்கு போவேன். 2 மணி நேரம் கேப்பில் இப்போ நீ என்ன நடக்குது, உன்னை எவ ஸ்க்ரூ போட்டு ஏற்றி விட்ற, அந்த எச்சக்கலை நாயை நான் கண்டுபிடிக்கணுமா இல்லையா சொல்லுங்க. இப்போ எதுக்கு நீ என்னை அனுப்பி விட்ற? அதே மாதிரி சாயங்காலம் 6 மணிக்கு லைவ் போடணும்னா 5:15க்கு கிளம்புறேன். 6 மணிக்கு இங்கே 5:30க்கு டீயை குடிச்சிட்டு அங்கே வந்து அரை மணி நேரம் இன்ஸ்டா யூடியூப்லாம் பார்த்துட்டு 6 மணிக்கு லைவ் போட்டுட்டு 7 மணிக்கு முடிச்சுட்டு 7:15க்கு போகும்போது ஒரு டீயை குடிச்சிட்டு சூப்பு வாங்கிட்டு ஒரு 8 மணிக்கோ 7:30க்கோ போகிறேன். ஆக நைட்டு சாயங்காலம் ஒரு 2 மணி நேரம், காலையில் ஒரு 2 மணி நேரம் கேப் இருக்குது. இந்த கேப்பில் என்ன நடக்குது கண்டுபிடிக்கணுமா இல்லையா? கேட்டால் வந்து உன்னுடைய நம்பரை பார்த்து போஸ்ட் பெய்டை பார்த்து நீ செக் பண்ணிக்க, நான் யாருக்கிட்ட பேசுகிறேங்கிறத நீ வேணா செக் பண்ணிக்கன்னா அப்போ தான் நான் பண்ண மாட்டேங்கிறதுனாலயா? நான் சந்தேகப்பட மாட்டேன். சந்தேகப்பட்டுட்டேன்னா என் கேரக்டர் எப்படி தெரியுமா, உன்னை நோண்டி நொங்கெடுத்து விட்டுருவேன். நானும் இப்போ வரைக்கும் சரி என் கூட இருக்கிற, எனக்கு துரோகம் பண்ணாமல் இருக்க, நம்பிக்கையாக இருக்கங்கிறதுக்காக தான் உனக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு அதோட உன்னை ஒதுக்கி விடலாங்கிற ஒரு இதில் இருக்கேன். நீ பண்ணுற வேலைத்தனா இது எப்படியும் என் காதுக்கு வந்துடும். 4 பேர் இருந்தா இப்போ எப்படி சுமி மேட்ரை இப்போ இருந்தா உடச்சி விட்றாங்களோ, இவன் மூஞ்சி இப்போ வந்துருச்சு சுகையில்ங்கிறவன் மூஞ்சி. இதே மாதிரி உன்னையும் ஒரு நாள் நீ யாருக்கிட்ட பேசுகிற என்னங்கிறது எனக்கு ரிசல்ட் வரும், வராமல் போகாது. அன்னைக்கு இருக்கு உனக்கு ஆப்பு. இதுக்கு இடையில வந்துக்கிட்டு இந்த இதை சொன்னேன் அதை சொன்னேன்னு சொல்லி என்கிட்ட வம்புழுக்கிற வேலை, என்னைய காயப்படுத்துறது. ஒரு இருக்க பிடிச்சா இரு, 2 பேர் இருப்போம், ஒரே வீட்டில் தான் இருக்கணும். நான் அதுக்காக உடனே வந்துக்கிட்டு இன்றைக்கே எங்கள் அம்மா வீட்டில் வந்து இங்கேயே வந்து படுத்து தூங்க போகிறது கிடையாது. நான் ஏன் கொசுக்கடியில் பிடிக்கணும் படுக்கணும்? என் காசை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு அட்வான்ஸை கொடுத்து வாடகையை கொடுத்து எல்லாம் சொகுசாக மெத்த கட்டில் ஏசி எல்லாம் வாங்கி போட, இவ வந்துக்கிட்டு அப்படியே பொழந்துக்கிட்டு பப்பரப்பான்னு படுப்பாளாம். இவ படுத்துக்கிட்டு இவளுக்கு நல்லா குளிர் காற்று கவட்டக்குள்ளே வீசுறதுக்கு என் மெத்தை தான் கிடச்சிச்சா, என் கட்டில் தான் கிடச்சிச்சா? அந்த இதுக்கெல்லாம் கிடையாது. நான் இருப்பேன், என் வீடு, நான் சமைச்சு சாப்பிட்றதா சாப்பிடுவேன், இல்லை ஹோட்டலில் கூட வாங்கி திம்பேன், ஏதாவது ஒன்று பண்ணுவேன். என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க எவனாவது எனக்கு போடுவேன். நீ உனக்கு எப்படி போட்டு விட்றேன்? அன்னைக்கு திங்கலன்னு சொன்னதெல்லாம் பொய்யுங்க. சொன்னா தெரியுமா, நான் குளுக்கோஸ் தண்ணியை தான் குடிச்சிட்டு நான் உட்காந்துருந்தேன், பச்சை பொய். நான் உள்ளே போய் பார்க்குறேன், சேலம் RR பிரியாணின்னு போட்டு ஒரு கவரு, அந்த கவருக்குள்ளே பார்த்தா பிரியாணி இருக்குது, ஒரு டப்பா பிரியாணி தால்ச்சா எல்லாம் இருக்குது. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒரு பலுடா இருக்குது. ஆக இவளுக்கு பலுடா நாராயணி போட்டு விட்ருக்கணும், இல்லாட்டினா வேற எவளாவது இவளை நான் சொன்னேன் பாருங்க, குடும்பம் கெடுத்தவளுக எவ்வளோ ஒருத்தி போட்டு விட்ருக்கணும். கண்டிப்பாக அது மெர்சிமாவோ மஞ்சுவோ கிடையாது. ஏன்னா மெர்சிமா பிளாக்குடு, மஞ்சு பிளாக்குடு, 2 பேருமே பிளாக்குடு. ஆக அவங்க 2 பேரும் கிடையாது. இதுல ஊடால யாரோ புதுசா வந்தவதான் இந்த வேலை தனத்தை பண்ணியிருக்கா. உனக்கு நான் போடுறேன் சோறு, நீ எதுக்கு பட்னி கிடக்குற, பிரியாணி தின்னு, பீஸா சாப்பிடு, பலுடா சாப்பிடு அப்படின்னு சொல்லி தினம் தினம் உன்னை போட்டு விட்டு அட்டை டப்பாவை பார்க்குறேன், குப்பை தொட்டியில பீஸா டப்பா கிடக்கு. ஆக யாரோ ஒரு நல்லா வாயில வந்துடும். ஏன்னா அவன் எனக்கும் போட்டவனா இருப்பான். அதனால வந்து நான் அவனை அடக்கி வாசிக்கிறேன். அப்புறம் நாளைக்கு எனக்கு வர்றது மிஸ் ஆகி போயிடும். நான் என்ன சொல்கிறேன், போட்டால் ரெண்டு பேருக்கும் போடு, இல்லையா ரெண்டு பேருக்கும் போடாமல் நீ உன் டோக்கனை மூடு. இதைத்தான் உனக்கு நான் சொல்கிறேன். அது எவனாக இருந்தாலும் சரிதான். பலூடா உனக்கு தான் சொல்கிறேன். மாமா இல்லாத நேரம் அத்தைக்கு இவளுக்கு சூர்யாவுக்கு எதுவும் போட்டு விடக்கூடாது. நான் இருந்தால் போட்டு விடு, இல்லைன்னா போடாத. நீ சொல்லியிருந்தா போட்டு பாரு, பிரியாணி வாங்கி தின்னுட்டு என்கிட்டயே குளுக்கோஸை வந்து கரைச்சி குடிச்சேன்னு சொல்லி பொய் பேசுகிறான். கவனமா இரு, அவ்வளோதான் சொல்லுவேன். அதனால் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், இவன் சாப்பிடாமலாம் இல்லை, நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக தான் இருக்கான். அவெல்லாம் அப்படி இருக்கவும் மாட்டான். அதெல்லாம் முண்டி பழைய சூர்யா. அந்த அவன் சொன்னா பாருங்க, நீ போனால் அழுகிறது, பாண்டிச்சேரிக்கு போனப்ப சரக்கை போட்டுட்டு ஈன்னு கத்துனா பாருங்க, அந்த சூர்யாவெல்லாம் செத்து போயிட்டா. இப்போ இருக்கிறவ அதுக்கெல்லாம் அசந்த ஆள் கிடையாதுன்னு சொன்னா பாருங்க, அது உண்மைதான். நான் இல்லைன்னா இந்த சோறு திங்காம அப்படியே அழுது கண்ணீர் வடிச்சு சீன் போடுற சூர்யாலாம் இப்போ இல்லை. இப்போ இருக்கிறவ வந்து பயங்கர தெளிவு. நீ இல்லைன்னா எனக்கு என்னடா, எனக்கு ஆர்டர் போட்டால் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குடா, புரணி பேசுறதுக்கு ஆள் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டா பாதையை மாற்றிக்கிட்டு. நான் இனிமேல் யாரும் எனக்காக நான் அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், இவளுகளுக்காக நான் எதுக்கு கண்ணீர் விடணும்? ரெண்டு பேரையுமே விடுங்க. அவளும் கையை விட்டு போயிட்டா சுமிங்கிறவ, இவளும் கையை விட்டு போயிட்டா சூர்யாங்கிறவ. ரெண்டு பேர் இல்லாமல் ஏன் நான் ஏன் உல்லாசமா சல்லாபமா எங்கேயாவது ஊர்வ கொள்ள போய் இந்த சம்பளம் வரட்டும், அடுத்து நான் கிளம்புறேன் சிங்கிளா டூ வீலர் பைக்கில் போகிறேன், என் மகன் புல்லட்டை வாங்குறேன், அவன்கிட்ட ஒரு சூப்பர் புல்லட் இருக்கு எடுக்கிறேன், பின்னால் ஃபாரின் இவர் அஜித்குமார் மாதிரி பின்னால் அந்த இது அந்த வாட்டர் பாட்டில், அந்த இது துணிமணி, அந்த டென்ட்டு போடுறது எல்லாத்தையும் வண்டியில் கட்டுறேன். அதே மாதிரி புல்லட்டு தான் வச்சிருக்கேன் அவன், பச்சை கலர் புல்லட்டு, 3 லட்ச ரூபாயோ 3.5 லட்ச ரூபாயோ அந்த வண்டி தான் வச்சிருக்கேன். குர்ரான்னு சொன்னால் அத்தா போய் ஒரு 10 நாளைக்கு சுற்றிட்டு வரேன்டான்னா கொடுத்துருவேன். அழகாக வாங்கி தோலில் மாட்டிக்கிட்டு நல்லா கைக்கெல்லாம் க்ளவுஸு, காலுக்கு இந்த முட்டுக்கால கீழே கீழே விழுந்தா அடிபடாமல் இருக்கிறதுக்கு அந்த முட்டுக்கால் உரை, காலுக்கு 2 ஷூ. நான் ஏன் ஷூ போடாமல் இருக்கணும், நான் காலுக்கு ஷூ போட போகிறேன். அடுத்து ஷூ போட்டு அந்த அவங்க வண்டி ஓட்டுறாங்க பாரு, அந்த ட்ரெஸ்ஸு, அது என்ன ட்ரெஸ்ஸரா, ஒரு ரேசிங் ட்ரெஸ்ஸு. இவர் அஜித்து கூட வந்து வண்டியில் போய் விழுகும் போது எந்திரிச்சு வெளியே வரும்போது போடுறாரு பாரு, ஒயிட் அண்ட் ஒயிட் பேண்டா கலரு, அதே ட்ரெஸ்ஸு வாங்கி நானும் போட்டுக்கிட்டு பைக்கில் சுற்றுறேன், ஹெல்மெட்டை போட்டுட்டு மலை பிரதேசங்களுக்கு பூரா போகிறேன், ஹிமாச்சல் பிரதேசம் போகிறேன், ஊட்டி போகிறேன், குன்னூர் போகிறேன், ஏற்காடு போக போகிறேன், ஒகேனக்கல், எங்கெங்கே மழை இருக்கோ எல்லாத்துலையும் ஏற்றி இறக்குறேன். நான் யார்கிட்ட கேட்கணும், என்ன போயிட போகுது, பெட்ரோல் செலவு தானே, அழகாக போட்டு போயிட்டு வர்றேன். இனிமேல் எனக்காக நான் வாழ போகிறேன். அவர் பேர் என்னடா, புல்லட்டு பாண்டி, அதை ராஜிக்கிறேன். தனுசு படத்தில் வந்தார்ல, அவர் பேர் என்ன, பவர் பாண்டி. பவர் பாண்டி மாதிரி நான் போறேன்டா, இதாண்டா என் முடிவு. பவர் பாண்டி எப்படி ஒரு டீமை சேர்த்துக்கிட்டு புல்லட்டில் ஊர் சுத்தினாரோ அதே மாதிரி நானும் ஒரு புல்லட்டு, என் மயன் புல்லட்டை எடுத்துக்கிட்டு பவர் பாண்டி மாதிரியே ஜெர்கின்லாம் போட்டுக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறேன். சுத்தி என் பழைய காதலியை கூட போய் பார்த்துட்டு வருவேன். அவர் எப்படி போய் காதலிய ரேவதியை பார்க்கறதுக்கு போனாரு, அதே மாதிரி நானும் என் காதலியை பார்க்கறதுக்கு போவேன். இல்லை புது காதலியை எங்கேயாவது போய் தேடுவேன். என் காதலி எங்கேயாவது இருப்பாள்ல, டார்ஜிலிங், காஷ்மீர், கோவா வரையில கூட போய் பார்த்துட்டு வர்றேன்.
மாத்தங்கிற மாறணும்னு நினச்சா எப்படி வேணாலும் மாறுவேன். உடனே வருவாங்க, என்ன பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கேன்பாங்க. நான் பைத்தியம் இல்லடா, இப்போதான் ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? இவரை போய் மனநல மருத்துவமனையில் சேருங்கன்னு கமெண்ட் போடுவாங்க, பார்க்குறீங்களா? அப்போ என்ன இவரா வர்றாரு, ராஜ்கிரேங்கிறாரு, அஜித்துங்கிறாரு, புல்லட்டு பாண்டிங்கிறாரு, பவர் பாண்டிங்கிறாருங்கிறாங்க. இது நான் உண்மை நடத்தி காட்டுவேன். நான் வந்து எனக்கு கிறுக்கு பிடிக்காது. நான் கிறுக்கு ஆனேன்னு வைவேன். உண்மையிலே சொல்கிறேன், மோசமான ஒரு கிறுக்கேன் மெண்டலு. நான் பழைய சுண்டல் கிடையாது, லேட்டஸ்ட் மெண்டலு. என்னையெல்லாம் சீண்டாத, சீண்டுனீங்கன்னா பூரா பேர் நொந்துருவீங்க. நீ அடுத்த கட்ட நடவடிக்கை சம்பளம் வரட்டும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சம்பளம் வரட்டும்டா, வந்ததுக்கப்புறம் என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாருங்கடா. எவ்வளவுமே வேணாம், இனிமே அவளே கூப்பிடணும். நீ என்ன வேணாலும் என்னை சொல்லிக்க, நீ வீட்டுக்கு வந்தா மட்டும் போதும்னு கதற விடுறேன், செதற விடுறேன், சில்லறையை தெறிக்க விடுறேன். வாங்க பார்த்துக்கிறலாம். கமெண்ட்டை போடு, 2 மணிக்கு படித்து தள்ளுறேன். வா, பாய்.